ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KuKu Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். மதிநுட்பம், விவேகம், எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும் என்று தெளிவான சிந்தனை உள்ள ஆற்றல் மிக்க கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்திருக்கின்றேன். அன்பர்களே, முதல்ல இந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதியே பிரதோஷம் வருகிறது. அதிலும் வந்து விசேஷமான பிரதோஷமாகிய சனி பிரதோஷம் வருகிறது. ஐப்பசி மாசம் மூன்றாம் தேதி நாம் அனைவருமே ஆவோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. அடுத்து ஐப்பசி மாசம் நான்காம் தேதி இந்த மாதத்திற்கான அமாவாசையும் அன்றைய தினமே சுமங்கலி பெண்களால் கொண்டாடக்கூடிய சுமங்கலி பூஜை என்று சொல்லக்கூடிய பண்டிகையாகிய கேதார கௌரி விரதம் வருகிறது. அன்றைய தினமே வடநாட்டவர்களால் கொண்டாடக்கூடிய குபேரலட்சுமி பூஜை வருகிறது. அதனால் நாலாம் தேதி வந்து மிக முக்கியமான நாள். அதற்கு அடுத்தது ஐந்தாம் தேதி அறுபடை வீட்டு நாயகன் முருகப்பெருமானுடைய சகல ஸ்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா துவங்குகிறது ஐப்பசி மாதம் அஞ்சாம் தேதி. அதுக்கடுத்து ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி மனிதனுடைய மனதில் எழக்கூடிய காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரிய எல்லா விதமான கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழித்து சுபமான வாழ்வு கிடைப்பதற்கான ஒரு அருமையான நாளான சூரசம்ஹார நிகழ்ச்சி ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி நடக்கிறது. முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தினால நம் மனசுல உள்ள இந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு சுப வாழ்வு கிடைப்பதற்காக முருகப்பெருமானை வேண்டிக்கிறோம். அடுத்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து பூஜை வருகிறது. ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி வருகிறது. விசேஷமான பௌர்ணமி. ஏனென்றால் சகல சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி இந்த மாசத்துல வருகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அடுத்து ஐப்பசி மாசம்னாலே நமக்கு நல்லா தெரியும், சுப முகூர்த்த மாசம்னு சொல்லி பேரு. அப்ப இந்த முகூர்த்த மாசத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்துல ஒன்பது முகூர்த்த நாட்கள் வருகிறது. ஐப்பசி மாசத்துல ரெண்டாம் தேதி, நான்காம் தேதி, ஏழாம் தேதி, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதியும், அடுத்து பதினாலு, பதினேழு, இருபத்தி நான்கு மற்றும் முப்பது இந்த நாட்கள் எல்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. அன்பர்களே, கன்னிராசி என்பர்களே, இந்த மாதம் நமக்கு பலன் சுபமாக கிடைக்குமா அல்லது பிரச்சனையோட வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது, யோகமாகவும் அமைந்திருக்கிறது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில பாக்கியாதிபதியாக சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கிறார். நீச ராசியாக இருந்தாலும் அந்த நீசத்துக்கான ஒரு பலனும் உண்டு, பாக்கியத்திற்கான ஒரு பலனும் உண்டு. அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை, வீடு வண்டி வாகனம் அந்த யோகத்தை தரக்கூடிய அந்த ஸ்தானத்துல உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த மூணு கிரகமும் என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, புத பகவான் வந்து காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய தருவார். விரையாதிபதி சூரிய பகவான் விரயத்தை தருவார். என்ன விரயம் தருவார்னா, சுபமங்கள விரயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தருவார். அதே நேரத்துல செவ்வாய் வந்து இந்த கன்னிராசிக்கு பகை கிரகம். அவர் வந்து உட்கார்ந்துருக்கல தேவையில்லாத வம்பு வழக்குகளும் அல்லது கடன் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான கடன்களையும் தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால மொத்தத்துல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா பணம் நிறைய கிடைக்க போகுது. அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கையில் இருக்கின்றது. அடுத்து வந்து ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். சரி, கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நடக்கிறப்ப பார்த்தா இந்த மாசம் பத்தாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு ஆட்சி பெற சென்று விடுவார். அடுத்து உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் பதினேழாம் தேதி துலா ராசிக்கு தனஸ்தானத்துக்கு சென்று விடுவார். பாக்யாதிபதி தனஸ்தானத்துக்கு போனா தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். அப்ப பொருளாதாரத்தை இந்த மாசம் முழுவதுமே சுபமான ஏற்றம் கிடைக்கும். அப்ப அவ்வளவு பலன்களும் இந்த சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பா அமைய போகுது. இதுவரை வந்து புத பகவான் வந்து ஜீவனாதிபதி, அவர் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக லாபத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாசம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம். குழந்தைகளின் விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத அந்த விளையாண்டு கீழே விழுந்து மேலே விழுந்து எழுந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது பிற நண்பர்களால் உங்களுக்கு தொல்லையில் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகளுக்கு சற்று சிரமம் ஏற்படக்கூடிய மாசமா அமைகிறது. சரி, அடுத்து உத்தியோகஸ்தல பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரம்.
எல்லா விதமான அரசு அரசு சார்ந்த துறை, தனியார் துறையில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு பணி மாறுதலுக்கு காரணமாகவோ அல்லது விலகிறதுக்கான வாய்ப்புகளோ இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதை நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா அது முன்னேற்றத்தை நோக்கி தான் உங்களை செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. அடுத்து பெண்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவு இந்த மாசம் மாதிரி எந்த மாசம் அமையாதுங்கிற அளவுக்கு சிறப்பான மாசம் யாருக்கு? கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி உச்சத்தில் அமர்ந்திருக்கின்றார். கடகராசியில உச்சத்துல லாபத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதனால கணவருக்கு மிகப்பெரிய அளவுல உங்களாலும் பிரத்தியாராலும் லாபங்கள் நிறைய கிடைக்க போகிறது. காசு பணம், பொன்பொருள் சேர்க்கைகள், அவருடைய குடும்ப உறவுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதாவது உங்களுடைய மாமனார் வழியில வரக்கூடிய விசேஷங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா சொல்ல போனோம்னா ஸ்தலங்களுக்கு, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சுபமங்கல யோகங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாம் பெண்களுக்கு கணவரால் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. அடுத்து ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா அழகு கலை, கட்டிடக்கலை, ஆஹ் கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கு, ஆஹ் மற்றும் அதாவது பல துறையில் சார்ந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த மாசத்துல முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. ஏன்னா உங்கள் ராசியிலேயே வந்து செவ்வாயின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கந்த சஷ்டியை வந்து கும்பிடுங்க. அப்படி கும்பிட்டீங்க என்றால் முதல் நான் சொன்ன மாதிரி சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் சொல்வோம். மங்கள பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் மங்கள பாக்கியங்கள் கிடைக்கும், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து சுப யோகங்கள் நிறைய கிடைப்பதற்கு முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.